வணக்கம். இந்த வீடியோ எதுக்காகனா, ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சிலம்பத்தை பற்றி யூடியூப்பில் நாங்கள் பேசியிருந்தோம். யுத்த வர்ம சிலம்ப போர்க்கலை அகாடமி விளையாட்டு சங்கம் சிக்ஸ் இயர்ஸ் பேக் ஒரு வீடியோ போட்டிருந்தோம் சிலம்பத்தை பற்றி. சிலம்பம்னா என்ன, சிலம்பம் கற்றுக்கிட்டா என்னென்ன நடக்கும், சிலம்பம் எப்படி உருவாச்சு அப்படின்லாம். மறுபடியும் ஆறு வருஷம் கழிச்சு இன்னொரு வீடியோ பதிவு பண்ணுறோம். இந்த ஆறு வருஷத்துக்குள்ள சிலம்பம் எவ்வளோ வளர்ந்துருக்கு அப்படின்னா, இங்கே என்னோட கிளாஸில் மட்டுமே நான் ஆரம்பிக்கும் போது பத்து ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. இப்போ நீங்கள் பின்னாடி பார்ப்பீங்க, இவ்வளோ மாணவர்கள் இருக்காங்க. இது திருவொற்றியூரில் மட்டும், இதுவும் என்னோட ஒரு கிளாஸில் மட்டும். அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் சிலம்பம் கற்றுக்குறாங்க அப்படின்றது தெரியும். சிலம்பம் எப்போ அதிகமாக கற்றுக்கணும்னு எல்லாருக்கும் ஆர்வம் வந்துச்சு அப்படின்னா, கொரோனான்னு ஒரு வியாதி வந்ததுக்கப்புறம் தான். இந்த கொரோனா வந்ததுக்கப்புறம் சிலம்பத்தோட மகத்துவம் எல்லாருக்கும் புரிய ஆரம்பிச்சது. இப்போ இந்த வீடியோவும் அதுக்காக தான். ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சிலம்பத்துக்கான மதிப்பு இப்போது பல மடங்கு கூடியிருக்கு. அதுக்கு காரணம் சிலம்பத்தோட மகிமை தான். என்ன அப்படின்னா, சிலம்பம் கற்றுக்கிட்டா என்ன நடக்கும் அப்படின்னா, முதல்ல நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. உங்களை மிகப்பெரிய உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான உதவியை சிலம்பம் செய்யும் அப்படின்றதுக்கு இந்த கொரோனா ஒரு எக்ஸாம்பிள். இந்த ஒரு கொரோனாவோட நின்றுமா அப்படின்னா நிச்சயமாக அது கிடையவே கிடையாது. இன்னும் நிறைய வைரஸ்கள் வர்றதுக்கான அதிகமான வாய்ப்புகள் நம்ம தான் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அதுலேருந்து பாதுகாத்துக்க இப்போ இருக்கிற ஒரே வழி உங்களுக்கான உடற்பயிற்சி மட்டும்தான். அந்த உடற்பயிற்சியும் தெளிவான உடற்பயிற்சியாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சர்வைவல் பண்ண முடியும் இந்த பூமியில். அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு. அதை இந்த மாதிரி ஐயாயிரம் வருஷம் கழித்து இந்த மாதிரி ஒரு நோய் வரும் அப்படின்னு தெரியாமலே அகத்தியர் அருளிய அரும்பெரும் வரம் தான் இந்த சிலம்பம். அதனால வந்து சிலம்பம் ப்ராக்டிஸ் பண்ணால் உங்கள் பசங்களும் சரி, உங்கள் குடும்பமும் சரி ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம் சிலம்பத்தை பற்றி. அதாவது வெறும் பேச்சா மட்டும் இல்லாமல் அதை வந்து ப்ராக்டிக்கலாகவும் காமிக்க போகிறோம். மறுபடியும் சொல்கிறேன், சிலம்பம் உங்களோட மிகப்பெரிய மருத்துவர். இந்த மருத்துவரை நீங்கள் எவ்வளோ ஈஸியாக ஒத்துக்கிட்டு அதை கற்றுக்க ஆரம்பிக்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்படிக்கு யுத்தவர்ம சிலம்ப போர்க்கலை அகாடமி விளையாட்டு சங்கம் ஆசிரியர் மு. சண்முகம். வணக்கம்.